ஒருவருக்கு இந்த கை ரேகை அடையாளங்களில் இந்த மாதிரி இது போன்ற மீன் ரேகை அடையாளம் தனது உள்ளங்கையில், அதாவது விரல்களின் அங்குலாஸ்திகளிலோ அல்லது அந்த விரல்கள் அந்த உள்ளங்கையில் இணையக்கூடிய இடங்களான அந்த புதன் விரல் இணையும் புதன் மேட்டிலோ, சூரியன் விரல் இணையும் சூரிய மேட்டிலோ, சனி விரல் இணையும் சனி மேட்டிலோ, குரு விரல் இணையும் குரு மேட்டிலோ, சுக்கிர விரல் இணையும் சுக்கிர மேட்டிலோ, அல்லது கீழ் செவ்வாய் மேல் செவ்வாயிலோ, அல்லது செவ்வாய் கடல் என்று சொல்லப்படும் மத்திய அந்த உள்ளங்கையிலோ, அல்லது சந்திரமேட்டிலோ, இப்படி எந்த இடத்தில் இந்த மீன் ரேகை அடையாளம் ஒருவருக்கு இருந்தாலும் அது நல்ல சிறப்பான பலன்களை தரும்.